கருப்பட்டி தூய பதநீரை இன்றைக்கி நம்ம கருப்பட்டி ஆக்க போகிறோம். கூழ் பைனியாக மாற்ற போகிறோம். பாருங்கள், இதாங்க சுண்ணாம்பு பயணி. நல்லா சுட வச்சுருக்கு. நல்லா சூடு ஏற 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 அது என்ன ஆகும், இந்த பதநீர் வந்து அப்படியே கருப்பட்டியாக அந்த கூழ் பயணியாக மாறும். கூழ் பயணியாக மாறின பிறகு திரும்ப கருப்பட்டியாக மாறிடும். எப்படி திரளுதுன்னு பாருங்க. அப்படியும் பாப்பா அந்த மர இது ஒரு இது கூட பழசு ஒன்று இருக்கும்ல,
அங்க இருக்குல்ல, அங்க இருக்கு. என்னடா உனக்கு பிரச்சனை? ஒண்ணு டிவி பாரு, இல்லைன்னா விளையாடு.
இப்படியே கலக்கிக்கிட்டே இருந்தால் கீழே பிடிக்காது. பாருங்கள், நம்ம பதனியை கூழ் பயணியாக மாற்ற போகிறோம். இதே கூழ் பயணி என்னாகும், அப்புறம் நல்லா கூலானோடனே அது கருப்பட்டியாக மாறிடும். இது வந்து நம்ம குடிக்கிறதுக்காக வாங்கி வச்சதில் குடித்தது போக மிச்சம் கருப்பட்டி அந்த பதனியை என்ன செஞ்சுருக்கோம்னு பாருங்கள். மிச்சம் பதனியை அதை அப்படியே கருப்பட்டியாக மாற்ற போகிறோம். கூழ் பயணி ஆக்கிடுச்சு. இதை கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா லைட்டாக பிடிச்சிரும். பாருங்கள், உங்களுக்கு அந்த இது எப்படி திரளுதுங்கிறத பார்ப்போம். பாருங்கள், கொஞ்ச நேரம் நிப்பாட்டிட்டோம்னா அந்த பதனி வந்து அப்படியே கூலாக ஆகிறது தெரியும் பாருங்கள் உங்களுக்கு. இது சுண்ணாம்பு கொஞ்சம் கலந்துருக்கு. எப்படியுமே சுண்ணாம்பு பயணி வந்து சுண்ணாம்பு கலந்து தான் இருக்கும். பாருங்கள், இந்த இதாங்க சுண்ணாம்பு பயணி. நல்லா குளு குளுன்னு இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து பாருங்கள், அது வந்து கூலாக தொடங்கிடும். இப்போயே கொஞ்சம் கொஞ்சமாக கூலாக தொடங்கிருச்சு, தண்ணியாக இருந்தது. பாருங்கள், அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா தெரியும். கொஞ்சம் நேரத்தில் நமக்கு அதோடைய எப்படி மாறுதுங்கிறது தன்னால் தெரிய தொடங்கிடும் பாருங்கள். அந்த பாருங்கள், பாருங்களேன், ஒரு நிமிஷம் அப்படியே கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் வந்து அதை இது பண்ணலை. இந்த பாருங்கள், இந்த ஓரத்தில் தண்ணி மாதிரி நிற்கி பாருங்க மேலே. இந்த கீழே வந்து சுண்ணாம்பு இருக்குது, மேலே இருந்தால் வளையம் வளையமாக விழுது பாருங்க. தெரியுதா? அந்த இதே மாதிரி கோடு வளையம் வளையமாக இருந்தால் வருது பாருங்க. மறுபடியும் கலர் மாற தொடங்குது பாருங்களேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்க, தண்ணி எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த தண்ணி அதுவும் பிரியுது பாருங்க. நல்லா பாருங்க. பாருங்க, இது அப்படியே கலக்கிட்டே இருக்கணும். கலக்கிட்டே இருந்ததுனா தான் அது வந்து நமக்கு சரியான விளைவுகள், நல்ல முடிவு கிடைக்கும். பயணி இந்த கூப்பைனியை தாங்க கற்கண்டாக மாற்றுவாங்க. பாருங்கள், நம்ம வீட்லேயே பயணி தூய மரத்தில் அப்படியே இருந்து இறக்கி ஒரு நம்பிக்கையானவங்க கொடுத்தாங்கன்னா அதை நம்ம எப்படி பயணியாக மாற்றிடலாம். கூப்பைனியாக மாற்றிட்டு அதை கருப்பட்டியாக மாற்றிடலாம். பாருங்கள், நிறம் மாற தொடங்கிருச்சு. லேசாக இளம் மஞ்சளாக மாறிக்கிட்டு இருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்க, இதில் நம்ம கொஞ்சம் ஏலக்காய், சுக்கு இந்த மாதிரி போட்டோம்னா இன்னும் மணமாக இருக்கும். நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து அது போடுவோம், இப்போ போடக்கூடாது. அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த கூழ் பயணியை மாறின பிறகு ஏலக்காய் சுக்கையும் நம்ம போடணும். அது வரைக்கும் நம்ம சூடு ஆகிக்கிட்டே இருக்கட்டும். தீ நல்லா தாங்க வச்சுருக்கு பாருங்க. கொஞ்ச நேரம் சூடு ஆகட்டும். இந்த நுரையெல்லாம் வந்துருப்பாருங்க, சுண்ணாம்பு நுரை. இந்த நுரையை வந்து நம்ம எடுத்துருவோம் பிறகு. கொஞ்சம் நேரம் அப்படியே இது பண்ணிக்கிட்டு, ரொம்ப சுண்ணாம்பெல்லாம் இல்லை, ஓரளவு சுண்ணாம்பு இருக்குது. சுண்ணாம்பும் இருக்கணும். சுண்ணாம்பு இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும். சுண்ணாம்பு பயணிக்கு சுண்ணாம்பு அந்த கருப்பட்டி இந்த நிறம் மாறிடுச்சு பார்த்தீங்களா? இந்த எப்படி நிறம் மாறி இருக்குன்னு பாருங்கள். நல்லா கொதிக்க தொடங்கிடுச்சு, நிறம் மாறுது பாருங்கள். இப்போ நம்ம என்ன செய்யணும், ரொம்ப கொதிக்கிறத விட கொஞ்சம் குறைச்சிக்கிடுவோம். கொஞ்சம் எது குறைக்கணும்னா அந்த நுரை வந்து அது வந்து வெளியில் சிந்தாமல் இருக்கிறதுக்காக இதெல்லாம் நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி ரொம்ப நுரையாக இருக்கிறத எடுத்துடலாம்.
அது ஒன்றும் இல்லை, எறும்பு தான் கருப்பாக இருக்கிறது, தேனியாக இருக்கும். பாருங்கள், 11th எங்கே கட் ஆஃப்?
அந்த பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் ஆட் பண்ணோம்னா
அப்பா, காலையில
பழையதா?
11th standard.
11th கேட்பாங்களா?
அதுவும் எல்லாம் அது ஃபர்ஸ்ட் இயர், செகண்ட் இயர்.
இப்போ அதில் எவ்வளோ எடுத்திருக்கா பாப்பா கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸு?
எதுல?
அப்பா, காலையில பண்ணிருக்கலாம்லப்பா.
அதுல எல்லாத்துலயுமே 95 அபோவ்.
இப்போயா
இப்ப இல்லைங்க, 11th standard mark இல்லைங்க.
அவன் எவ்வளோ எடுத்திருக்கான்னு கேட்கேன். 95 ஆவோ எடுத்துருக்காளான்னு கேட்குறேன்.
ஆமா, கட் ஆஃப் சொல்றேன்.
உங்களுக்கு நைட்டு தான் பண்ண வேலையா?
மொத்த டோட்டல் தான் கம்மியாகும். 551 அந்த மாதிரி தான் எடுத்திருந்தா.
காலையில பண்ணலாம்ல? ஆ.
ஆனா கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ்ல நிறைய மார்க் எடுத்திருக்கா. அது இங்கிலீஷ்லயும்
அப்போ இதை ஆட்
அப்பா.
பயாலஜிலையும் இங்கிலீஷ்லயும் பயாலஜிலையும் தான் கூட குறையும்.
பண்ணாங்கன்னா அப்போ நமக்கு வாய்ப்பு நிறையா இருக்குன்னு சொல்கிறேன்.
அங்க இங்க இங்கிலீஷ்லயும் பயாலஜிலையும் கூட எடுத்துட்டு பிசிக்ஸ்ல கம்மியா எடுத்திருக்கா. எல்லாருமே பிசிக்ஸ் கேட்டிருக்காங்களாம் எல்லாரும். சரி, நானும் ஒரு 275 ரூபாய் கட்டிட்டு வந்துட்டேன்.
பாருங்கள், கலர் மாறிடுச்சு கொஞ்சம் கொஞ்சமாக. இன்னும் முன்னைக்கு இப்போ கொஞ்சம் நல்லா கலர் மாறி இருக்கு, நிறம் மாறி இருக்கு பாருங்கள். அதே மாதிரி நுரைய நிறையா நுரை அடிக்குது. நுரை வந்து என்ன செய்யணும், அப்படியே அழித்து இதை எடுத்துட்டு கொஞ்சம் எடுத்து இதில் போட்டுருங்க. கீழே இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா அது கொஞ்சம் பிடிச்சிக்கணும். நேரம் மாறி இருக்கு பாருங்க. நல்லா வந்து விட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ நல்லா நிறஞ்சு. சுண்ணாம்பு பயணி இப்போ கூ பயணியாக மாறப்போகுது, கூழ் பயணியாக. பாருங்கள் எப்படி நிறம் மாறிடுச்சு பாருங்க. கொஞ்சம் எல்லோ கலராக ஆக போய்கிட்டு இருக்கு, பழுப்பு நிறமாக மாறிக்கிட்டு இருக்கு. நம்ம ஊற்றும் போது வெள்ளை கலரில் இருந்துச்சு, இப்போ வந்து லேசாக பழுப்பு நிறத்தில் மாறி இருக்கு.